கார்த்திக் குதிரப்பதி 8413 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், என் பெயர் கார்த்திக். நான் எனது மகள் பெயரில் SIP தொடங்கலாம் என்று உள்ளேன். மகளின் வயது 7. SIP பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. மாதா மாதம் என்னால் 1000 to 1500 வரை பணம் செலுத்த முடியும். தயவு கூர்ந்து எனக்கு கணக்கு எப்படி தொடங்குவது, எந்த பிளான் செய்வது என்று கூறவும் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அவர் 1500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து 7 வயசு அவருடைய மகள் அப்படின்னா 18 வயசில் அவங்க காலேஜுக்கு போகணும். அப்போ வந்து என்னென்னா இன்னும் 11 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. சப்போஸ் அவர் 1500 ரூபா மாதம் மாதம் சேர்த்தார் அப்படின்னதுன்னா அவர் சேர்க்கக்கூடிய தொகை வந்து 1,98,000. அதுதான் வந்து 1.984 lakhs அவர் சேவ் பண்ணுவார். அதில் அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து 5,05,000 ரூபா கிடைக்கும் at the rate of 15%. இப்போ இந்த கணக்கை எப்படி தொடங்குவது அப்படின்னு சொன்னதாதுன்னா, நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், இப்போ எங்களை மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து இது மாதிரி என்ன பிளான் வேணும், மியூச்சுவல் ஃபண்டில் எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் நீங்கள் வந்து இணைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய கோல் என்ன அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கான ஏற்ற பிளானை வந்து எடுத்து சொல்லி தருவாங்க. அது இல்லை உங்களுக்கு வந்து பக்கத்தில் உங்கள் ஊரில் டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை அப்படின்னதுன்னா ஒரு பேங்க்கில் நீங்கள் போய் கேட்கலாம். அது மாதிரி நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கணக்கை தொடங்கலாம். அடுத்த கொஷின் ராஜசேகர் P5844 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Sir, recently I joined ICICI Nifty 50 index fund regular by SIP 3000 rupees monthly for my child education. Actually my plan will continue next 15 years. This is good to continue or any other way is there? My age is 35 அப்படின்னு போட்டிருக்காரு. இப்போ அந்த ICICI Nifty 50 index, so Nifty 50 index அப்படிங்கிறது வந்து ஒரு large cap index. So large cap index வந்து the next 15 இயர்ஸ்க்கு வந்து என்னுடைய ரீடிங் படி பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஒரு 12%க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ 12% தான் ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படின்னதுன்னா அவர் 3000 ரூபா மாதம் மாதம் வந்து நெக்ஸ்ட்டு 15 இயர்ஸ் போடும்போது அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து 5,04,000 ரூபா. அதுக்கு அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து 15,14,000 ரூபா at the rate of 12%. So என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் 15 வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னத்துக்காக நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் போடுறீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டோ மிட் கேப் ஃபண்டோ போட்டிங்கன்னா இந்த 12க்கு பதிலாக உங்களுக்கு 15%க்கான ரிட்டர்ன் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். GM சக்தி 8617 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. Sir, good evening. I am planning to invest SIP mutual fund.
Multi cap or flexi cap which one best sir அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அவர் எஸ்ஐபிங்கிறத டிசைட் பண்ணிட்டாரு. அப்போ between multi cap and flexi cap இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி கேப்புக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மல்டி கேப் அப்படின்னா 25% small cap fund, small cap stocks இருக்கும், 25% மிட் கேப் ஸ்டாக்ஸ் இருக்கும், 25% லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து 75% முடிஞ்சிருது. அடுத்த 25% வந்து ஃபண்ட் மேனேஜருடைய டிஸ்கிரிஷன். சப்போஸ் இப்போ ஸ்மால் கேப் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்ததுன்னா அந்த 25%-இல் ஸ்மால் கேப்புக்கு நிறைய அலோகேட் பண்ணுவாங்க. இல்லை மிட் கேப்பு ஸ்டாக்ஸ் நல்லா இருந்ததுன்னா மிட் கேப்புக்கு பண்ணுவாங்க. இல்லை லார்ஜ் கேப் மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் ஹீட்டடாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த 25%-இல் மோர் டுவர்ட்ஸ் லார்ஜ் கேப் பண்ணுவாங்க. ஸோ ரெஸ்ட் ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்தவரையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய most of the flexi cap வந்து ப்ராக்ஸி டு லார்ஜ் கேப் அப்படிம்பாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் மாதிரி தான் இருக்கும். ஒரு 70-80% வந்து ஃப்ளெக்ஸி கேப்புன்னு பேர், அதில் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும். அதனால வந்து அதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் வந்து ரிலேட்டிவ்லி கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மல்டி கேப் ஃப்ளெக்ஸி கேப்பை விட அவருக்கு வந்து லாங் டேர்ம் அப்படின்னா small cap and cap SIP is better. அடுத்ததாக யூசர் PO4GF9JQ2S அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. சார் வணக்கம் சார், என்னுடைய வயது 43. நான் டைரக்டாக லார்ஜ் நிஃப்டி 50 5 லட்சம் லட்சமாக SIP பண்ணலாம் என்று நினைக்கிறேன். இது என்னுடைய முதிர்வு 15 வருடம் காலத்திற்கு சரியானது அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் 5 லட்சம் லட்சம் அப்படின்னா எனக்கு கரெக்டாக புரியல. ஸோ let if I assume அவர் வந்து மாதம் 1 லட்ச ரூபா போடுறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 15 வருஷத்தில் அவர் போடக்கூடிய தொகை வந்து ஒரு 1.8 crore போடுவார். At the rate of 15% வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தோன்னா 6.77 crore.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.